சங்கீதங்களின் புத்தகம் அதிகாரம் ஒன்றில் இருந்து பாடின சங்கீதம் கத்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் கத்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும் சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள் என்னோடு கூட கத்தரை மகிமைப்படுத்துங்கள் நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக நான் கத்தரை தேடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லாம் பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் அவர்கள் முகங்கள் வெக்கப்படவில்லை இந்த ஏழை கூப்பிட்டு கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி கத்துடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் நல்லவர் என்பதை பாருங்கள் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் கத்துடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு குறைவில்லை சிங்க குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியாயிருக்கும் கத்திரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவு படாது பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள் கத்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன் நன்மை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபாட்சிக்கிற மனுஷன் யார் உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள் தீமையை விட்டு விலகி நன்மையை செய் சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் கத்துடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுகளுக்கு திறந்திருக்கிறது தீமை செய்கிறவர்களுடைய பெயரை பூமியில் இராமல் அற்று போக பண்ண கத்துடைய முகம் அவர்களுக்கு விரோதமா இருக்கிறது நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்கள் அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து ரட்சிக்கிறார் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்குப்பார் அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார் அவைகளில் ஒன்றும் தீமை துர்மார்க்கரை கொள்ளும் நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள் கர்த்த தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார் அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது